Gold நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்கு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இப்போ சுச்சுவேஷனில் நான் Personal Loan எடுத்தோ இல்லை வேற எதனா லோன் எடுத்தோ கோல்டு பை பண்ணலாமான்னு எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. பண்ணலாம். இதே சினாரியோ எங்கள் வீட்டில் நடந்தது. நெக்ஸ்ட் வீக் ஒரு ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில். ஆக்சுவலாக எங்கள் அம்மா ஃபைனான்ஷியலாக பிளான் பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப் the cases. அவங்க என்ன பண்ணாங்க, டூ மந்த்ஸ் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் முன்னாடியே அவங்களோட ஓல்டு கோ லோனை ஒரு வச்சுட்டாங்க, லோனுக்காக வச்சுட்டாங்க. ஸோ அதுலேருந்து வர காசை கோல்டாக வாங்கிட்டாங்க. ஸோ கோல்டை வச்சு கோல்டு வாங்கிட்டாங்க. ஸோ அன்றைக்கி வாங்கினதுலேருந்து இன்றைக்கி வரையும் ஒரு டென் பர்சன்ட் ஏறி இருக்குது. இது வரலையுமோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் இந்த கோல்டு வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஆஸ் ஆன் டுடே. இந்த பாஸ்ட்டில் இது போல் நடந்திருக்கான்னு பார்த்தா டூ தௌசண்ட் டென் டு லெவனில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் ஏறி இருக்குது. அதோட அந்த குளோபல் ரிசெஷன் இருக்குல்ல, ஃபினான்ஷியல் க்ரைசிஸ், அப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஒன் பர்சன்ட் வளர்ந்துருக்கு. பட் ரேஞ்ச்லாம் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குளோபல் ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் அப்போது two thousand one to two thousand ten வந்து ஒரு செவன்ட்டி ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் அது தேர்ட்டி சிக்ஸ் மந்த் டியூரேஷன். ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மி. இந்த கம்மியான ஷார்ட் பீரியடில் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு கோல்டு. இதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அகே எல்லாருக்கும் தெரிஞ்ச வாராக இருக்கலாம். ப்ளஸ் வந்து யூஎஸோட டாலர் வந்து வீக்கன் ஆகிருக்கு. ஜான்வரியில் எயிட்டி டூ ருபீஸ்க்கு அகெயின்ஸ்ட் இந்தியனுக்கு, இந்தியன் மணிக்கு இப்போது எயிட்டி ருபீஸு. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் யூஎஸ்டியில் வாங்காமல் ஐஎன்ஆரில் வாங்குவாங்க இந்தியன் பீப்புள் எல்லாமே. ஸோ அதுவும் இல்லாமல் எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் அவங்களோட ரிசர்வ், அந்த கோல்டு ரிசர்வை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவோட சென்ட்ரல் பேங்க் ரிசர்வ் வந்து கோல்டோட ரிசர்வ் வந்து ஒரு eighteen eight to twelve percent ரேஷியோவில் இருக்குது. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தாறு டன். ஆனால் யூஎஸ் பத்து மடங்கு வச்சுருக்கு. யூஎஸ் வந்து எட்டாயிரம் டன் கோல்டு வச்சுருக்காங்க. ஆனால் கோல்டுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, எவ்வளோனா வச்சுக்கலாம். அது சென்ட்ரல் அவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து, அவங்களோட ரிஸ்க் அலோகேஷனை பொறுத்து ஒவ்வொரு சென்ட்ரல் பேங்க்கும் எவ்வளோனா வச்சுக்கலாம். சில சென்ட்ரல் பேங்க்லாம் நான் பார்த்தேன் ஃபார்ட்டி பர்சன்ட் வரை வச்சுருக்காங்க. ஸோ ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒவ்வொரு சென்ட்ரல் பேங்க்கும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்களோட அலோகேஷனில் வச்சுருக்காங்க டோட்டல் ரிசர்வில். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கான்செப்ட் இருக்குது, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லுவாங்க, ஃபோமோன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா அந்த ஸ்டாக்கு ஐடியலாக இருக்கிற வரையும், அதாவது ஏறவே ஏறாது, அப்போ காசை வச்சு பார்த்துட்டே இருப்பாங்க, ஏறுதா ஏறுதா ஏறுதான்னு. கொஞ்சம் ஏறின பிறகு ஐயோ விட்டோமோன்னு சொல்லிட்டு எல்லா காசையும் போட்டு அந்த ஸ்டாக்கை வாங்குவாங்க. அவங்க வாங்கினதுலேருந்து அப்படி இறங்கிட்டே இருக்கும் அந்த ஸ்டாக்கு. கோல்டில் இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா, இப்போ அட்லீஸ்ட் இப்போயாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அந்த ட்ரெயினை பிடிக்க முடியல இப்போயாச்சும் பிடிக்கலாமான்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மொத்தமாக வாங்காமல், சரி நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் லோன் எடுக்க போகிறீங்க, நான் அதை அட்வைஸ் பண்ண மாட்டேன் லோன் எடுத்து கோல்டு வாங்குறது. பட் ஸ்டில் எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே கோல்டை வந்து அது ஒரு அப்ரிஷியேஷனாக அசட்டு, அதுவும் இல்லாமல் ஈஸியாக லிக்விடேட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் எல்லாருமே கோல்டு மேலே ஒரு ஆசை.
டக்குன்னு எதனா பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக அந்த கோல்டு வச்சு வீடு கட்ட முடியும், நம்ம பசங்களை கல்யாணம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எதனா ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருந்தாலும் கோல்டு வச்சு அது லிக்விடேட் பண்ண முடியும். அதனால தான் எல்லாருக்கும் கோல்டு மேலே அவ்வளோ விருப்பம். இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜை வச்சு நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கலாம், இல்லைனா டிஜிட்டல் கோல்டாக கூட வாங்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு இடிஎஃப்ல ஜெரோதாவில் உங்களுக்கு எந்த ஒரு ப்ரோக்கரேஜும் கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் காசு கிடைக்குதோ, இல்லை வந்து அந்த அந்த ஃபைவ் லேக்ஸை வந்து டிவைடட் பை டுவெண்ட்டி டிவைட் தேர்ட்டியாக போட்டுட்டு ஸோ எவ்ரி வீக் ஒன்ஸ் வாங்குங்க, இல்லைனா த்ரீ டேஸ் ஒன்ஸ் வாங்குங்க. ஸோ இப்படி வாங்கும்போது என்ன ஆகும்னா டவுன் the line வந்து அந்த காஸ்ட் வந்து ஆவரேஜ் ஆகிடும். நீங்கள் கம்மியான விலைக்கு வாங்கியிருக்க மாட்டீங்க, அதிகமான விலைக்கு வாங்கியிருக்க மாட்டீங்க, கரெக்டான அந்த ஆவரேஜ் ரேட்டில் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த இதை ப்ளே பண்ணலாம். பட் ஃபிசிக்கல் கோல்டில் இது செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் போயிட்டு ஒவ்வொரு முறையாக நம்ம கோல்டு வாங்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் வந்து இந்த டிஜிட்டல் கோல்டில் இது பாசிபிள். ஏன்னா அது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. ட்ரேடிங் ஹவர்ஸ் அந்த டியூரிங் ஹவர்ஸ்லேயே நம்ம அதை வாங்க முடியும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கோல்டு பற்றி? ஸோ நீங்கள் லோன் எடுத்து கோல்டு வாங்கலாம்னு பிளான் பண்ணுறீங்களா, இல்லை ஆல்ரெடி லோன் எடுத்து கோல்டு வாங்கியிருக்கேன், எனக்கு நல்ல ஒரு அப்ரிஷியேட்டான அசெட் கொடுத்துருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.